வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்முடைய சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெறும்படியாகத்தான் உங்களை இந்த உலகத்தில் பிறக்க வைத்திருக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்கள். உங்களுடைய பிறப்பை குறித்து நீங்கள் ஆச்சரியமாக, பிரமிப்பாக, சந்தோஷமாக நீங்கள் எண்ணப்படவில்லை என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற அதற்கு நடக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை வரும் பொழுது நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. சங்கீதக்காரன் தாவீது சொல்ற வார்த்தை என்ன? ஆண்டவரே, என்னை ஆச்சரியப்படத்தக்க விதத்திலே என்னை இந்த உலகத்தில் பிறக்க செய்ததற்காக நன்றி தெரிவிக்கிறார். அப்ப நீங்கள் உங்கள் பிறப்பை குறித்து சந்தோஷப்படுத்துங்கள். உங்கள் பிறப்பை குறித்து மகிழ்ச்சியாக எண்ணுங்கள். என்ன சார் என்றது? வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு போராட்டம். நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்க இந்த உலகத்துல பிறந்ததே பிரச்சனை கண்டு சோர்ந்து போய் ஒரு மூலையில உட்கார்ந்து கொண்டு தோல்வி ஆயிடுச்சு, தோத்து போயிட்டுமே என்று எண்ணுவதில்லை. நீங்கள் என்ன தோல்விகள் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பாகப்பட்டது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தோல்விகளையுமே ஜெயமாக மாற்றும். ஒரு டிபார்ட்மெண்ட் தோல்வியா இருக்குது, ஒரு டிபார்ட்மெண்ட்டை சரிப்படுத்த வேண்டும், ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஒழுங்கு பண்ண வேண்டும். அந்த துறைக்காகவே இந்த உலகத்தில் உங்களை தேவன் பிறக்க வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை நீங்கள் கண்டுபிடிங்கள். அந்த நீங்கள் கண்டுபிடிக்கும் போது நிச்சயமாக அந்த டிபார்ட்மெண்ட் உங்க நிமித்தம் வெயிட்டிங்கில் இருக்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டை வெற்றி அடையும். அப்படி வெற்றி அடையும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். உலகத்துக்கு ஆசீர்வாதம் உண்டாகும் போது உலகத்தில் வாழ்ற மக்களுக்கு ஆசீர்வாதம். அப்படி ஆசீர்வாதம் இருக்கும்போது என்ன நடக்குது? நீங்க செய்கிற தொழில்கள், பிசினஸ்கள், வேலைகள், எஜுகேஷன்கள், வியாபாரங்கள், கான்ட்ராக்டுகள், அடுத்து உங்க ஊழியங்கள் எல்லாமே டாப் லெவலில் இருக்கும் பாருங்க. அப்ப டாப் லெவலில் இருக்கும்போது என்ன இருக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.